விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இஸ்ரேலினுடைய பகுதியில், குறிப்பாக டெல் அவீவ் பிராந்தியத்தில், அதனுடைய தலைநகரம் அமைந்திருக்கக்கூடிய பகுதியிலே ஹவுதிகள் நடாத்திய வான் தாக்குதல், குறிப்பாக ஏவுகணை தாக்குதல், இதன் காரணமாக பல நூற்றுக்கணக்கான இஸ்ரேலியர்கள் பதுங்கு குழிகளுக்குள் சென்றிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஹவுதிகளினுடைய தாக்குதல் உக்கிரம் அடைவதனை தொடர்ந்து அவர்கள் அந்த ஏவுகணைகளுக்கு முகம் கொடுக்க முடியாமல் பதுங்கு குழிகளில் போய் அமர்ந்து கொள்வதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக பதுங்கு குழிகள் என்று வருகின்ற போது நகர்ப்புறங்களிலே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய சுரங்க பாதைகள், அதே போல நிலத்துக்கு கீழ் இருக்கக்கூடிய பாதுகாப்பான மறைவிடங்களில் அவர்கள் தங்களை பாதுகாப்பான முறையிலே ஒழித்துக் கொள்வதாக அல்லது பாதுகாப்பாக தாக்குதல்களிலிருந்து தங்களை காத்துக் கொள்வதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. பென்ஜூரியன் விமான நிலையத்தின் மீது நடாத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேலினுடைய பல பகுதிகளுக்கும் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த தாக்குதல்களிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக நிலக்கீழ் சுரங்கங்களை நோக்கி இஸ்ரேலியர்கள் படையெடுத்து வருவதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன.
அதாவது இந்த தாக்குதல்களை ஹிஸ்புல்லாக்கள் தான் நடாத்தினார்கள் என்பது தொடர்பில் அவர்களுடைய தரப்பிலிருந்து இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை.
இதேவேளை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு எதிரான போராட்டங்களும் தொடர்ந்தும் வலுத்து வருகின்றன.
என்றாலும் அவர்களுடைய எல்லை பகுதியிலிருந்து தான் குறித்த ஏவுகணைகள் வந்து விழுந்திருக்கின்றன அல்லது வந்திருக்கின்றன என்பது இஸ்ரேல் தரப்பிலே வைக்கப்படுகின்ற மிக முக்கியமான செய்தியாக இருக்கிறது.
அவரை போராட்ட ரீதியாக ஆட்சியிலிருந்து கவிழுமாறு அல்லது ஆட்சியிலிருந்து விலகிச் செல்லுமாறு மக்கள் வலியுறுத்தி தொடர்ந்து போராட்டத்தை நடாத்தி வருகிறார்கள்.
நாங்கள் பார்க்க வேண்டும், ஹிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலே யுத்த நிறுத்தம் இடம்பெற்றிருந்தது.
இதேவேளை ஹவுதிகளினுடைய தாக்குதல் சம்பவங்களினை தொடர்ந்து மேலும் சில ஏவுகணைகளும் இஸ்ரேலினுடைய பல பகுதிகளை ஊடறுத்து செல்வதாகவும் அவரை தாங்கள் வெற்றிகரமாக முறியடித்திருப்பதாகவும் இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் அறிவித்திருக்கிறார்கள்.
குறிப்பாக டிசம்பர் மாத காலப்பகுதியினுடைய இறுதி பகுதியிலிருந்து இதுவரை அவர்களுக்கு இடையில் எந்த தாக்குதல்களும் இடம்பெறவில்லை. ஆனால் இஸ்ரேல் அடிக்கடி தாக்குதல்களை நடாத்தியிருந்தது. என்றாலும் ஹிஸ்புல்லாக்கள் தங்களினுடைய போர் நிறுத்த தர்மத்தை கடைபிடித்து வந்தார்கள். என்ற போதிலும் கூட இப்போது மும்முனை போராக மீண்டும் மாறி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும்.
என்ற போதிலும் இஸ்ரேல் பாதுகாப்பு படை அறிவித்திருக்கக்கூடிய இந்த தகவல்களுக்கு மேலதிகமாக சில விடயங்களை பார்க்கின்ற போது, அதாவது இஸ்ரேலினுடைய டெல் அவிவ் பிராந்தியத்திலே மொத்தமாக 5வது தடவையாக இப்போது இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது.
அதற்கு காரணம், ஹமாஸ் ஒரு பக்கம் இஸ்ரேல் மீது வான் தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கிறது, மறுபக்கத்திலே ஹவுதிக்கள் அவர்களுடைய வான் தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கிறார்கள். அதே போல இப்போது புதிதாக மீண்டும் ஹிஸ்புல்லாக்கள் போரிலே இணைந்து கொண்டிருக்கிறார்கள்.
டெல் அவிவ் பிராந்தியத்திற்கு ஏவுகணை மூலமான தாக்குதல் தான் இடம்பெற்றிருக்கிறது.
ஹிஸ்புல்லாக்களுடனான போரிலே இஸ்ரேல் படு தோல்வியை சந்தித்தது என்பதுதான் மிக முக்கியமான வாதம்.
இஸ்ரேல் தெரிவித்திருக்கிறது, தாங்கள் ஏவுகணையை முறியடித்து விட்டோம், அவை பாதுகாப்பான முறையில் வானத்திலேயே வைத்து தகர்க்கப்பட்டு விட்டன என்று.
அதன் அடிப்படையிலே ஹிஸ்புல்லாக்களினுடைய இந்த தாக்குதல்கள் உண்மையிலேயே அவர்கள் தரப்பிலிருந்து இடம்பெற்றது என்று அவர்கள் உறுதிப்படுத்தப்படும் இடத்து மிக முக்கியமாக ஹிஸ்புல்லாக்களினுடைய மீள் பிரவேசம் என்பது இந்த யுத்தத்தில் இடம்பெறுகிறது என்று கொள்ளலாம்.
ஆனால் எவ்வாறாக இருந்த போதிலும் அந்த ஏவுகணைகள் இஸ்ரேலினுடைய டெல் அவீவ் பிராந்தியத்திலே வந்து விழுந்திருக்கின்றன அல்லது இலக்கை பூர்த்தி செய்துவிட்டன என்பதுதான் ஹவுதிகளினுடைய விடயமாக இருக்கிறது.
அப்படியானால் மீண்டும் பழைய நிலைமைக்கு போர் திரும்புகிறது என்றுதான் அர்த்தம்.
இந்த நிலையில்தான் பதுங்கு குழிகளில் சென்று தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக இஸ்ரேலியர்கள் ஓடுகிறார்கள்.
அதன் அடிப்படையிலே பலத்த உக்கிரமான தாக்குதல்களை இஸ்ரேல் எதிர்கொள்ளும்.
அதற்கான காணொலிகளும் வெளிவந்திருக்கின்றன.
குறிப்பாக ஹிஸ்புல்லாக்களினுடைய தாக்குதல்கள் மிக தீவிரமானது.
ஈரானினுடைய பிரஸ் தொலைக்காட்சி அதற்கான காணொலிகளை வெளியிட்டிருக்கிறது.
அவர்களுடைய தாக்குதல்களில் இஸ்ரேல் துவண்டு போனது.
குறிப்பாக ஹவுதிகளினுடைய தாக்குதல் சம்பவத்தை தொடர்ந்து வெஞ்சூரியன் விமான நிலையத்திலே பல விமானங்கள் தரையிறக்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தன.
அதனால் தான் இஸ்ரேல் தானாக முன்வந்து யுத்த நிறுத்தத்தினை மேற்கொண்டது. உங்களுக்கு தெரியும், ஹமாசுடன் இஸ்ரேல் தானாக முன்வந்து யுத்த நிறுத்தத்திற்கு செல்லவில்லை.
இதன் காரணமாக அங்கே போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருந்தது என்று ஏற்கனவே பிரதொரு காணொலியிலே உங்களுக்கு கொண்டு வந்திருந்தோம்.
அவர்கள் இன்றும் கூட யுத்த நிறுத்தத்தை மீறுகிறார்கள், அவர்கள் செய்கிறார்கள். அவர்களுடன் யுத்த நிறுத்தத்தை செய்ய வேண்டும் என்பது பாரிய விடயம் அல்ல.
அந்த நேரத்தில் விமான நிலையத்தினுள் மக்கள் அங்காங்கே சிதறி ஓடுகின்ற காட்சிகளும் வெளிவந்திருக்கின்றன.
அதற்கு காரணம் ஹமாஸ் அவர்கள் நினைப்பது போன்று அவர்களுடைய தாக்குதல் யுக்தியில் அருகில் இருக்கக்கூடியவர்கள் என்பதனால் ஹவுதிகளுடனும் அவர்கள் யுத்த நிறுத்தத்திற்கு செல்வதற்கு அவர்கள் நினைக்கவே இல்லை.
அவற்றையும் ஈரானினுடைய பிரஸ் தொலைக்காட்சி வெளியிட்டிருக்கிறது. ஈரானினுடைய பிரஸ் தொலைக்காட்சியினுடைய காணொலிகளை சர்வதேச செய்திகள் இப்போது ஒளிபரப்பாக்கி இருக்கின்றன. அதன் அடிப்படையிலே பார்த்தபோது ஹவுதிகளினுடைய தாக்குதல்கள் ஏற்கனவே முறியடிக்கப்பட்டிருந்தால் ஏன் இவ்வளவு பதற்றம் விமான நிலையத்திற்குள் ஏற்பட்டிருக்க வெற்றியும் கூட.
ஆனால் ஹிஸ்புல்லாக்களோடு அவர்களே முன் வந்து யுத்த நிறுத்தத்தினை மேற்கொண்டார்கள். உங்களுக்கு தெரியும், ஹிஸ்புல்லாக்கள் அதனை மிகப்பெரிய ஒரு வெற்றியாக கருதுவார்கள். உண்மையில் மிக முக்கியமான தாக்குதல் இடம்பெற்றிருந்தால் தானே ஓட வேண்டும்.
என்னால் ஒரு நாடு ஒரு அமைப்போடு தானாக முன்வந்து யுத்த நிறுத்தத்திற்கு செல்கிறது என்றால் அது அந்த நாடு பலவீனம் அடைந்து விட்டது என்றுதான் அர்த்தம்.
தாக்குதல் முறியடிக்கப்பட்டிருந்தால் எதற்காக ஓட வேண்டும்? அச்சத்தினால் ஓடுகின்ற விதம் என்று கூட ஒரு சிலர் சொல்லலாம்.
ஆகவே ஹிஸ்புல்லாக்களுடன் போரிலே படுதோல்வியை சந்தித்திருந்த நிலையில் தான் யுத்த நிறுத்தம் வந்திருந்தது.
ஆனாலும் கூட அச்சத்தில் ஓடுவதற்கும் ஒரு விடயம் பக்கத்தில் நடந்த பிறகு ஓடுவதற்கும் வித்தியாசம் இருக்கிறது இல்லையா?
ஆகவே இப்போது ஹிஸ்புல்லாக்களே அந்த தாக்குதலை நடாத்தி இருக்கிறார்கள் என்று அறிவிக்கும் பட்சத்தில் இஸ்ரேல் மிகப்பெரிய ஒரு போரை எதிர்கொள்ளப் போகிறது என்பது மட்டும் உறுதி.
ஒரு விடயம் நடக்கும் என்று எதிர்பார்ப்போடு ஓடுவது வேறு, நடந்த பிறகு ஓடுவது வேறு.
தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.
இரண்டினுடைய சாயலும் வித்தியாசமாக பார்ப்பவர்களுக்கு தெரியும். ஆகவே என்ன நடந்திருக்கும் என்பதை ஊகித்துக் கொள்ளலாம். ஆனால் இரு தரப்பும் போர் என்று வந்துவிட்டால் இருவேறு கதைகளை சொல்வது வழமை. ஆகவே எவர்கள் உண்மை சொல்கிறார்கள் என்பதனை காணொலிகளில் வைத்து பார்க்கின்ற போது புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே உங்களுடைய கருத்துக்களையும் குறிப்பிட மறவாதீர்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.